வாங்க, நாலாவது நாள் பொங்கல் போகலாமா? இந்த நாலாவது நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா, புது துணி உடுத்திட்டு வீட்டில் இருக்கிற பலகாரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து எல்லா உறவுகளையும் போய் சந்திக்க போவாங்களாம். அதுதான் காணும் பொங்கல். காணும் பொங்கல்னா பொங்கல் செஞ்சுட்டு போய் பார்க்கறது இல்லை, இரு வீட்டில் இருக்கிற பலகாரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க உறவினர்கள் வீட்டுக்கு போய் சந்தோஷமாக எல்லா பேரும் ஒரு இடத்துல கூடி மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. அது நன்றி செலுத்துறது. இவ்வளோ நாளாக நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சீங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி செஞ்சோம், எல்லா பேரும் ஒற்றுமையாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். இப்போ இந்த காலத்தில் யார் இப்படி ஒற்றுமையாக இருக்கிறா? இங்கே ஒரு கிராமத்தில் எல்லா பேருமே விதவிதமாக சமைப்ப சமைச்சு மொத்தமாக வந்து ஒரு இடத்துல சே கூடி அங்களுக்குள்ளே சாப்பிடுவாங்க. சமத்துவமாக பொங்கல் கொண்டாடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இது மாத்திரம் இல்லை, அவங்கவுங்க வீட்டில் செஞ்ச சாப்பாடுகள்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க ஒவ்வொருத்தவங்கள் கொடுத்து சாப்பிடும்போது நிறக்க சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும். அந்த நாலு நாளோட பொங்கல் என்னன்னா, போகி பொங்கல் பழசெல்லாம் விட்டுறணும். அடுத்து சூரிய பொங்கல், நம்ம சூரியனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அடுத்து மாட்டு பொங்கல், அது வந்து விலங்குகள் மாடுகள் எல்லாத்துக்குமே நம்ம நன்றி செலுத்துகிறோம். நம் நாலாவது என்னன்னா காணும் பொங்கல், மனுஷர்களை பார்த்து நன்றி செலுத்துறது. ஒவ்வொரு இடமும் நம்ம வந்து நன்றி செலுத்திக்கிட்டே போனோம்னாலே நம்மளுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக தான் இருக்கும். வாங்க, சந்தோஷமாக வாழலாம். Happy Pongal and enjoy. நல்லா என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை ரசித்து வாழுங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் மன்னிச்சு புதுசாக புது பிறவி எடுத்த மாதிரியே வாழ கற்றுக்குங்க. வாங்க வாழலாம். ஹாப்பி பொங்கல்.